பாபு உமூரில் ஈமான், ஈமானுடைய விஷயங்கள்னு சொல்லிட்டு அந்த லைசல் பிர்ரா அன் துவல்லு உஜூஹக்கும் ஆயத்து இருக்கா, முதல்ல ஆயத்து கொண்டு வராங்க. இப்போ 9வது அந்த ஹதீஸ் பாருங்க. வபிஹி கால் ஹத்தசனா அப்துல்லாஹ் இப்னு முஹம்மதின் அல் ஜுஹ்ஃபி கால ஹத்தசனா அபு ஆமிரின் அல் அகதியு கால ஹத்தசனா சுலைமான் இப்னு பிலால் அன் அப்துல்லாஹ் இப்னு தீனார் அன் அபி சாலிஹின் அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் ஈமானு பிலோனா அல் ஈமானு பிலோ சித்தூன ஷுஅபா, ஈமான் என்பது 60க்கும் சொச்சம் என்ன இருக்கு, கிளைகளை கொண்டது, 60 சொச்சம் கிளைகளை கொண்டது. வல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கம் என்பதும் என்னது, ஈமானுடைய ஒரு கிளை. எல்லாத்துக்கும் கொஞ்சமாவது என்ன செய்ய இருக்கணும், வெட்கம் என்பது இருக்கணும். எனக்கெல்லாம் சுத்தமாக வெட்கமே இல்லை அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது. இருக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் மனிதனுக்கு என்ன இருக்கணும், வெட்கம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஈமானில் ஒரு கிளையாவது நமக்கு என்ன பண்ணுது இருக்குங்கிறத நம்ம வெட்கம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், தைரியமாக எதுலேயுமே இறங்கிடலாம். எதுலேயுமே தைரியமாக இறங்கிடலாம் அப்படின்னா அது நம்மளை என்ன செய்யும், ஈஸியாக எல்லா பிழைகளையும் எல்லா பாவங்களையும் செய்ய வைக்கும். வெட்கம் தான் நம்மளை என்ன செய்யும், தடுக்கும். ஓகேவா?